அனைத்து இசைக்கலைஞர்களுக்கு ஒரு மரியாதையான ஒரு வணக்கம் செய்து,
கொஞ்சம் சத்தமாக பேச சொல்லுங்க.
வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி அன்று நம்ம வந்து சென்னைக்கு போக போகிறோம். அந்த சென்னையில் போய் நமது ஆனந்த இல்லம் பத்திரிகை ஆசிரியருடைய பிறந்த நாள், அதே வந்து அந்த பத்திரிகையினுடைய ஆண்டு விழா, அதில் நடிகர் சிவகுமாருக்கும் அன்னைக்கு பிறந்த நாள், அவரோட ஃப்ரெண்டு தான் அவர் வரதாக இருக்குது. அங்கே போய் நம்மளுடைய கலைகளெல்லாம் மேம்படுத்துகிற விஷயமாகவும், அப்புறம் நம்ம யூடியூப்பில் இந்த மாதிரி நிறைய சேனல்களை நேரடி ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அது வந்து நம்ம பணம் வந்து அவங்க கொடுக்குறாங்க, கம்மியாக கொடுக்குறாங்க, எச்சா கொடுக்குறாங்க சொல்கிறத விட அந்த நிகழ்ச்சியில் போனால் நம்மளுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டுங்க, அப்புறம் நம்மளை கௌரவிக்கப்படுவாங்க. கோவை மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு வந்து வெளியே வந்திருக்கிறாங்க. அவர் வந்து ஏற்கனவே நம்மளுக்கு நிறையா இது வந்து எந்த பலனும் இல்லாமல் நிறையா விஷயங்களை வந்து நிறையா யூடியூப் சேனல்லலாம் போட்டு நம்ம குரூப்பையவே எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதனால் அவருக்கு நம்ம செய்கிறதே நம்ம பெருமையாக நம்ம சங்கத்தில் நினைக்கிறாங்க. அதனால் அதில் எல்லோரும் கலந்துக்குவாங்க. அதில் வந்து அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட ஃபோன் நம்பரு, இதை வந்து நம்ம செல்வராஜ் அண்ணா, ஆண்டவர் ஐயா, அப்புறம் பங்குச்சாமி ஐயாக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அதை வந்து மெட்ராஸுக்கு அனுப்பிச்சு train up and down ticket ஃப்ரீங்க, போயிட்டு வந்துக்கலாம். அங்கே தங்குற செலவும் அவங்க செலவு, திரும்ப அதே மாதிரி அவங்க வழி அனுப்பி வச்சுருப்பாங்க. இது வந்து அவர் அன்பு கிணங்க சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? ஒரு பொருளாதார ரீதி எல்லாமே அவரும் முன்னேறிட்டு இருக்கிறாரு, பத்திரிகையும் வளருது. அப்புறம் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு சிறந்த கலைஞர்கள் வந்து வயதானவங்கெல்லாம் எத்தனையோ வித்வான்கள்லாம் அதாவது பார்வையில் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாமல், யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் காலகட்டத்தில் மாறி கால சூழ்நிலையில் மாறி இருக்கிறாங்க. அவங்கள ஒவ்வொரு மாதமும் அதாவது ஒரு பக்கத்தில் வந்து அவங்க இந்த மாதிரி இந்த காலத்தில் இவங்க செஞ்சாங்க, அவங்க ஒரு சாதனையாளராக வந்து இவங்களுக்கு ஒன்று பென்ஷன் கொடுக்குற விஷயமாகவும் கவர்மெண்ட்டுக்கு அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு பல சலுகைகளை வந்து நம்ம வாங்கி கொடுக்குற மாதிரி பண்ணுறதுக்கு என் மூலியமாக அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எத்தனையோ வித்வான்கள்லாம் வந்து நம்மளுக்கு யாருன்னே தெரியாமல் இருப்பாங்க. இப்போ புதுசாக அந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்களையெல்லாம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கலைஞர், இந்த மாதம் வந்து நம்ம பங்குச்சம் ஐயா போடுறோம்னா அடுத்த மாதம் நம்ம மாறன் மாமாவோ, இதில் வந்து நீங்களாக உங்கள் துறையில் உள்ளவங்களை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எங்கிட்ட கொடுக்கணும். அவங்க வாசிக்கிற வீடியோவோடு சேர்ந்து அவங்களுக்கு அனுப்பணும்னா அவங்ககிட்ட இருந்து சில சலுகைகளை நம்ம வாங்கிக்கலாம் பத்திரிகை மூலியமாக. அதை வந்து நம்ம அன்புக்கிணங்க நமது சென்னை ஆனந்த இல்லம் பத்திரிகை ஆசிரியர் ER மனோகர் ஐயா சார்பாகவும், நமது சரஸ்வதி துணை தவில் நாதஸ்வர சங்கத்தில் தலைவர் ஆண்டவர் ஐயா சார்பாகவும், செயலாளர் செல்வராஜ் ஐயா சார்பாகவும், பொருளாளர் பங்குச்சம் ஐயா சார்பாகவும், மற்றும் அவங்க மட்டும் இல்லாமல் மூத்த கலைஞர்கள் சார்பாகவும் இளைய கலைஞர்களையும் அன்போடும் அனைத்தும் ஆதரவு கொடுத்து எல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு அவங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிறாங்க. அதை நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்க சொல்லிக்கிறாங்க. அதை நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அது எவ்வளவு கலைஞர்கள் வந்து அந்த
எல்லா புகழும் நம்மை படைத்த கடவுளுக்கு, எல்லா புகழும் சித்தர்களுக்கு, எல்லா புகழும் சான்றோர்களுக்கு, எல்லா புகழும் இந்த உலகில் மற்றவர்களுக்காக வாழ்ந்து பல கலைஞர்களை உருவாக்கி தானும் உருவாகி மற்றவர்களை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு சரஸ்வதி துணை தமிழ் நாதஸ்வர சங்கத்தில் உள்ள இசைக்கலைஞர்கள், கோவை இசைக்கலைஞர்கள், தவில் வித்வான்கள், நாதஸ்வர வித்வான்கள், பம்பை வித்வான்கள், உடுக்கை வித்வான்கள், இன்னும் எண்ணற்ற இணையற்ற அனைத்து கலைஞர்களின் சார்பாகவும் ஒரு சென்னையில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதில் அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா பம்பைனா ஒரு 60 பம்பை, பூரா பம்பையாகவே இருக்கும். அதே மாதிரி உடுக்கைனா ஒரு 60 உடுக்கை. ஆனால் அதில் ஒரு ஆள் கம்மியாக இருந்தாலும் அங்கே எடுக்க மாட்டாங்க. அதை நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி தவுல்னா ஒரு 50 60 தவுல். அதே மாதிரி உரிமை. இது மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு மெட்ராஸில் வந்து நம்ம ஆனந்த் ஐயா வந்து கூப்பிட்டுருக்காரு நம்ம சங்கத்தில். அதை வந்து அதுக்கு யார் யாரெல்லாம் தயாராக இருந்து வரணும்னு நினைக்கிறீங்க, இல்லை மற்றவங்களையும் இது நம்ம சார்பு இல்லாமல் வேறு அமைப்பில் இருந்தாலும் கூப்பிட்டுக்கலாம். அவங்களையெல்லாம் கூப்பிட்டு நம்ம சென்னை போய் அது வந்து ஒரு பெரிய சாதனை விருதாக கொடுக்கறதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த விருதெல்லாம் நம்மளுக்கு போக்குவரத்து செலவு, தங்குற செலவெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்க. அங்கே தங்கி நம்மளுக்கு வந்து அது ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி சிறந்த கலைஞர்னு சொல்லி. அதை எல்லாம் பயன்பெற விருப்பம் உள்ளவங்களுமே, பயன்பெற நினைக்கிறவங்களுக்கும் ஆர்வம் உள்ளவங்களையும் எல்லாரையும் அரவணைச்சு ஒன்றுக்கு ஒன்று உதவி மேல் பதவி அப்படிங்கிற வாக்கியில் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு நம்ம செயலாளர், தலைவர், செயலாளர், பொருளாளர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் உங்ககிட்ட சமர்ப்பணம் பண்ணுறேன். அடுத்ததாக பொள்ளாச்சியோ அல்லது வேறு ஊர்லேயோ 100 கலைஞர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குதுங்க. அது ஒரு மாபெரும் நிகழ்ச்சியாக அதில் வந்து எல்லா கலைஞர்களும் கலந்து சேர்ந்து வராங்களா அப்படிங்கிறது வந்து இன்னொரு தகவல் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து அதுக்குள்ளே எல்லாம் ஒருங்கிணைச்சு மற்றவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். அவங்க கூப்பிடும் போது எந்த தரப்பில் கூப்பிட்றாங்களோ அந்த தரப்பில் போய்க்கலாம்னு சொல்லி பெரியவங்க எல்லாத்தையும் வணங்கி எல்லாத்துக்கும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.